ஈடன் கார்டன் மைதானத்தில் கொல்கத்தாவை எதிர்த்து விளையாடிய குஜராத் அணி 39 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஒரு வலுவான பேட்டிங் லைனப் மற்றும் நிறைய ஆல்ரவுண்டர்களை கொண்டிருந்தாலும் கூட இந்த சீசனில் கொல்கத்தா அணி பேட்டிங்கில் மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறது. குறிப்பாக வெங்கடேஷ் ஐயர், ரிங்கு சிங், ஆண்ட்ரே ரசல் என்று அணியை தாங்கி பிடிக்கக்கூடிய முக்கியமான பேட்ஸ்மேன்களை பொறுப்பே இல்லாமல் விளையாடுவதால் கடந்த ஆண்டு கோப்பை வென்ற கொல்கத்தா அணி இந்த ஆண்டு கோப்பை வெல்ல வாய்ப்பில்லை என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த குஜராத் அணிக்கு எதிரான தோல்விக்கு பிறகு பேசியுள்ள கேப்டன் அஜிங்க்யா ரஹானே, இந்த போட்டியில் 199 ரன்கள் என்பது சேசிங் செய்யக்கூடிய ரன்கள் தான். இது போன்ற ஸ்கோரை சேசிங் செய்யும் பொழுது ஓபனிங் பேட்ஸ்மேன்கள் நல்ல பார்ட்னர்ஷிப் அமைத்து விளையாட வேண்டும். ஆனால் அந்த சீசன் முழுவதுமே எங்களது ஓபனிங் பேட்ஸ்மேன்கள் தடுமாறி வந்துள்ளனர். இதே போல மிடில் ஓவரிலும் கூட நாங்கள் நன்றாக விளையாட வேண்டும். எங்களது பவுலர்களை பற்றி எந்த குறையும் சொல்ல முடியாது. இந்த போட்டியில் எங்களது பவுலர்கள் ஆரம்பத்தில் ரன்களை விட்டுக் கொடுத்தாலும் கூட கடைசியில் நன்றாக பந்து வீசி கம்பேக் கொடுத்து விட்டனர். ஆனால் ஒரு பேட்டிங் யூனிட்டாக நாங்கள் நன்றாக செயல்படவில்லை. எனினும் அந்த தோல்விகளிலிருந்து நாங்கள் பாடம் கற்றுக்கொண்டு எப்போதும் எங்களை பாசிட்டிவாக வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் T20 format cricket என்பது எப்போதுமே தைரியமாக விளையாடக்கூடிய ஒரு ஃபார்மேட். அதாவது அடுத்தடுத்த போட்டியில் தோல்வியை சந்தித்தாலும் கூட இனி வரக்கூடிய போட்டியை எப்படி எதிர்கொள்ளலாம் என்று தைரியமாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு அணியாக நாங்கள் 1% சிறப்பாக இருந்தாலும் கூட அதுதான் எங்களுக்கு முக்கியம். நாங்கள் மிடில் ஆர்டரில் குவாலிட்டியான பேட்டர்களை வைத்துள்ளோம். அவர்கள் பொறுப்பை எடுத்துக்கொண்டு நன்றாக ஆட வேண்டும். அவர்களுக்கு எனது முழு ஆதரவும் எப்போதும் இருக்கும் என்று கேப்டன் அஜிங்க்யா ரஹானே பேசியுள்ளார்.